வணக்கம் நண்பர்களே, சாதா ஜாக்கெட் வந்து தைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பை ரெடி பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வந்து 1.5 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம், நேட்ச் போட்டிருப்போம். அந்த நேட்சை ஃபாலோ பண்ணிங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச் மடித்து, அப்புறமேட்டுக்கு வந்து 1 இன்ச்சாக மடித்து, 1 இன்ச்சாக வந்து இடுப்பை வந்து மடிச்சுப்போம். மடித்து அப்படியே தப்போம். ஃபுல்லாக வந்து அப்படியே ஒரே மாதிரியே மடிச்சுங்க. இல்லைனா வந்து நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்து தையல் போட்டுக்கங்க. தையல் போட்டு அப்புறமேட்டு 1 இன்ச்சாக மடிச்சுக்குங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால். தச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் பேக் ஒன்றா கட் பண்ணுறதால அப்படியே இருக்கும். ஷோல்டர் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தச்சுப்போம். ஹாஃப் அன் இன்ச்சு நம்ம எப்பவுமே எக்ஸ்ட்ரா துணி விட்ருப்போம். அந்த ஹாஃப் அன் இன்ச்சு வந்து பிடிச்சிப்போம். டபுள் தையல் போட்டுப்போம். ஷோல்டரு தச்சுட்டு ஃப்ரண்ட் அந்த ஜாயிண்ட் அப்படியே இருக்கும், அதை கட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நார்மலாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டாட் பிடிச்சிப்போம். அந்த 1.25 இன்ச்சு டாட் பிடிக்கும். 1.25க்கு 3 இன்ச்சு டாட் பிடிக்கிறோம். டாட் பிடிச்சிட்டு அப்படியே வந்து ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறோம். ஃப்ரண்ட் டாட் வந்து கால் ஒரு நூல் பிடிச்சிங்க. ஒரு நூல்லேருந்து அந்த டாட் ஃப்ரண்ட் ஃபஸ்ட்டு ஒரு டாட் கே டாட் போடணும். அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு மாதிரி நிறுத்துங்க. அக்குள் டாட்டாக வந்து அப்படியே நிறுத்துங்க. இந்த டாட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து கே டாட் போடணும். ஒரு ஃப்ரண்ட்டு கே வந்து 3 இன்ச்சு போடுறோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து டபுள் தையில போட்டு பார்த்து அப்புறம் வந்து ஃப்ரண்ட்லேருந்து ஒரு டாட் போடுறோம். அது கால் இன்ச்சுக்கு அந்த ஃபஸ்ட்டு டாட் கே டாட்டை வந்து ஒரு முக்கால் இன்ச்சு முன்னாடி நிறுத்திக்கங்க. அப்புறம் அக்குள்லேருந்து ஒரு டாட் பிடிப்போம். அந்த டாட்லேருந்து வந்து ஒரு முக்கால் இன்ச்சு வந்து முன்னாடி நிறுத்துங்க. எல்லாமே வந்து ஒரே லெவலாக நிறுத்துங்க. அப்போ தான் வந்து கப் ஷேப் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், கப் ஷேப் திருப்பி காமிப்போம், கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் இதே போல பார்த்து தைங்க பொறுமையாக. நம்ம எப்போ போட்டாலும் வந்து ஃபுல் வீடியோ தான் போடுவோம். அதெல்லாம் இப்போ பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்க நண்பர்களே. இப்போ வந்து கச்சோலி பட்டை அடிச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். கச்சோலி பட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே பேண்ட் இப்படி வச்சிட்டோம். மேலே வந்து கச்சோலி பட்டை வச்சுக்கிறோம். ஆப்போசிட் கரெக்டாக பார்த்துங்க, ஒரே லெவலாக ஆப்போசிட் வச்சுக்கோங்க. கச்சோலி பட்டைக்கு வச்சுட்டு கட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த பேண்ட்டு பிட்டு மேலே வந்து ஒரு எட்ஜ் தையல் ஒன்று போட்டுக்கலாம், ஓர தையல். அப்புறமேட்டுக்கு திருப்பி மேலே வந்து ஜாக்கெட் பிட்டு மேலே வந்து ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுப்போம். இப்போ வந்து எட்ஜ் தையல் ஒன்று போட்டிருக்கோம்.
இப்போ மேலே திருப்பி ஒரு பாயிண்ட் அவுட் போட்டுக்கலாம். இந்த கட்டிங் வீடியோ வந்து முன்னாடியே போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸுடைய கட்டிங் வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன், போய் பொறுமையாக பாருங்கள். இது வந்து 45 46 உடைய வீடியோ. இது பெரிய ஜாக்கெட். இது போய் பாருங்கள், உங்களுக்கு கட்டிங் தெரியும். இப்போ வந்து கச்சோலி பட்டு வந்து ஒரே லெவலாக ரெண்டும் வச்சுக்கிட்டு கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணி எடுத்து வச்சு ஆப்போசிட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிங்க. இப்போ வந்து கச்சோலி பட்டை வந்து அட்டாச் பண்ணிப்போம். எப்போயுமே கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணலாம். அந்த ஷேப்லேருந்து ஒரு அரை இன்ச்சு முன்னாடி வைங்க. வச்சுட்டு அப்படியே வந்து கீழே வந்து ஒரு பக்கமாக மடிச்சு விட்டு, கீழே டாட் அடி டாட் இருக்கிறது ஒரு பக்கமாக மடிச்சு விட்டுக்கிட்டு அப்புறமேட்டு தைங்க. இது வந்து அரை இன்ச்சு முன்னாடி வச்சு அப்புறமே செக் பண்ணிங்க. அப்படியே லெவலாக செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு வந்து அட்டாச் பண்ண ஆரம்பிங்க. ஹாஃப் ஒன் இன்ச்சு துணி விட்டுருப்போம் ரெண்டுமே. அந்த ஹாஃப் ஒன் இன்ச்சு ஒரே லெவலாக தச்சுக்குங்க. 4 நேட்ச் போட்டுங்க. 4 நேட்ச் இல்லை 3 நேட்ச் போட்டுங்க. அப்போ தான் வந்து கச்சோலி பட்டு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும் கீழே. ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து கச்சோலி பட்டை பக்கமாக கீழே அடி துணியை வந்து திருப்பிக்கிட்டு மேலே வந்து ஓரத்தையல் போட்டுக்குங்க. எஜ்ஜு தையல் இல்லை ஓரத்தையல் ஒன்று ரெண்டுமே ஒரே மீனிங் தான், அது போட்டுக்குங்க. அப்புறமே நெக்ஸ்ட்டு வந்து பாயிண்ட் அவுட் போட்டுப்போம். பாயிண்ட் அவுட் போட்டோம்னா டபுள் தையல் டபுள் ஸ்டிச்சிங் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வந்து இப்போ கட் பண்ணிப்போம். எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து குபா பட்டி சிங்கிள் பட்டி அட்டாச் பண்ண போகிறோம். கொக்கி பட்டி ஐ பட்டி வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஒரு ஒரு வார்த்தைக்கு வந்து ரெண்டு ரெண்டு மீனிங் இருக்குது, அதான் ரெண்டு ரெண்டு மீனிங்குமே சொல்கிறேன் நான். கொக்கி பட்டி ஐ பட்டின்னு சில பேர் சொல்லுவாங்க, குபா பட்டி சிங்கிள் பட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்லீவில் முண்டா கைப்பு ஸ்லீவ் கட் பண்ண blouse கட் பண்ணக்குள்ள அந்த முண்டாவில் வர பீஸ் தான் இது. ஸ்லீவ் கட் பண்ணுற பகுதி. அதுலேருந்து கொக்கி பட்டி ஐ பட்டி ரெடி பண்ணிக்கிறோம். அந்த பீஸ்லேருந்து கழுத்து வெட்டுறது கழுத்துக்கே வந்து பீஸாக ரெடி பண்ணிப்போம். ஸ்லீவ் அந்த முண்டா கழிக்கிற பீஸை வந்து அப்படியே வந்து கொக்கி பட்டி ஐப்பட்டிக்கு ரெடி பண்ணுருவோம். இப்போ கொக்கி பட்டி ஐப்பட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முடித்து தச்சுக்கலாம். பொறுமையாக பாருங்கள், நான் பேசுகிறத விட நீங்கள் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் தமிழில் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன், நீங்கள் வேறு பாஷையெல்லாம் பார்ப்பீங்க. அதில் வந்து என் வீடியோவை பார்த்தாலே போதும், நான் பேசுகிறத விட்டுருங்க. என் வீடியோ பார்த்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்க நண்பர்களே.
இப்போ ஐப்பட்டி ரெடி பண்ணுறோம் பாருங்கள். அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு 3.5 இன்ச்சு இந்த பக்கம் விட்டுட்டு அப்படியே நடுவில் வச்சு அப்படியே அட்டாச் பண்ணுறோம். அப்படியே மூணாக மடிச்சுப்போம். அப்படியே எடுத்து அப்படியே மூணாக மடிச்சுக்கிறோம். நடுவில் சென்டரில் ஒரு தையல் போட்டுங்க. போட்ட அப்புறமேட்டுக்கு வந்து கீழே வந்து அப்படியே ஓர தையல் போட்டால் முடிஞ்சிச்சு. அது ஐப்பட்டி வந்து தச்சு முடிச்சு, ஐப்பட்டி கொக்கி பட்டி தச்சு முடித்த பிறகு ரெண்டுத்தையும் வச்சு செக் பண்ணி பாருங்கள். எப்பயுமே வந்து கொக்கி பட்டி பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நூல் இருக்கும், இல்லை கால் இன்ச் கூட இருக்கும். அது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதால் வந்து வேறு எந்த ஃபால்ட்டும் வராது. பாருங்கள், ஐப்பட்டி பக்கம் எப்பவுமே கொக்கி பட்டி பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். அதை செக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கழுத்து பீஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணக்குள்ள ஒரு நூல் கரெக்டாக பிடிச்சிக்கங்க. அந்த ஒரு நூல் ஒரே மாதிரியே ஃபுல்லாக தைங்க, சேஞ்ச் ஆகக்கூடாது. ஒரு இடத்துல பெண்டு கம்மி, ஒரு இடத்துல ஜாஸ்தி பண்ணக்கூடாது. அது ஒரே லெவலாக தைச்சா தான் ஷேப் கரெக்டாக வரும், ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரே மாதிரி தைங்க. தைச்சிட்டு மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டுக்கலாம். ஓர தையல் ஒன்று போட்டுப்போம். மேலே நல்லா கீறிங்க, முன்னாடியே கீறிக்கிட்டு ஓர தையல் போடுங்க. இவங்க வந்து மேலே டபுள் தையல் கேட்டிருக்காங்க. டபுள் தையல் அப்புறமேட்டு போட்டுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து ஒன்று ஒன்று மெசேஜ் உங்களுக்கு வரும் நான் வீடியோ போடக்குள்ள. இப்போ ஓரத்தையல் போட்டாச்சு. இப்போ வந்து டபுள் தையலும் போட்டாச்சு. ஏன்னா வந்து அது லேட் ஆகுன்றதால உங்களுக்கு காமிக்கல. அது ஒரு 2 நிமிஷம் வேஸ்ட் ஆகும். அதில் வந்து டபுள் தையல் போடுறது உங்களுக்கு காமிக்கல. மேலே வரும் எஜ்ஜு ஓர தையல் ஒன்று போட்டு இப்போ ஒரு பாயிண்ட் எட் போட்டுங்க கழுத்துக்கு. உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் வந்து அதை நான் வீடியோ போடல. அது அப்படியே கட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஸ்லீவ் அட்டாச் போடுறோம். ஸ்லீவ் அட்டாச் அப்படின்னா வந்து முண்டா கழிக்காத பக்கம் வந்து பேக்லேயும், முண்டா கழிச்ச பக்கம் வந்து ஃப்ரண்ட்லேயும் வரணும். ஹாஃப் அன் இன்ச்சு துணி விட்டுருப்போம். அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு ஈஸியாக கற்றுங்க. உங்களுக்கு எல்லா டவுட்டுக்கும் வந்து சொல்யூஷன் வந்து எல்லா வீடியோவிலையும் இருக்கும். ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு சொல்யூஷன் சொல்லி தருவேன் நான். நம்மளது எல்லாமே ஃபுல் வீடியோ தான் போட்டுட்ருப்போம். ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு சொல்யூஷன் வரும். ஷோல்டர் இறங்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் ஷோல்டர் அகலம் பண்ணுவீங்க, இல்லை அக்கல் கம்மி பண்ணிடுவீங்க, அதெல்லாம் வரும். ஃப்ரண்ட்டு எக்ஸ்ட்ரா இறக்கம் வச்சாலும் வந்து ஷோல்டர் லூஸ் ஆகும். ஃப்ரண்ட் இறக்கம் எல்லாமே வந்து ஒரே லெவலில் வைங்க.
அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்காமல் இருக்கும். ஃபுல் ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் கொடுத்தாலும் வந்து உங்களுக்கு ஷோல்டர் இறங்குறது வரும். ஃப்ரண்ட்டு டைட் பண்ணாலும் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரே மாதிரி பார்த்துக்குங்க. ரெண்டு ஸ்லீவும் அட்டாச் பண்ணிட்டோம். இது சாதா ப்ளவுஸுன்றதால வந்து இதுக்கு வந்து ஓவர்லாக் கிடையாது. லைனிங் ப்ளவுஸ் மட்டும்தான் நம்ம ஓவர்லாக் போடுவோம். சாதா ப்ளவுஸ் வந்து ஓவர்லாக் போட மாட்டோம். சாதா ப்ளவுஸ்க்கு வந்து 130 தான் வாங்குகிறோம். லைனிங் ப்ளவுஸ்க்கு 250 வாங்குகிறோம். லைனிங்லாம் அவங்க வாங்கி கொடுத்துடணும். ஓவர்லாக் வேணுன்றவங்களுக்கு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. சாதா ஜாக்கெட் வந்து ஓவர்லாக் போகணுன்னா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்போம். அது சாதா ப்ளவுஸ்க்கு யாரும் ஓவர்லாக் கேட்க மாட்டாங்க. அதில் வந்து 130 ரூபா மட்டும்தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் ஒரு ப்ளவுஸ்க்கு. இப்போ வந்து கை அளவு பார்த்துக்கிறோம். இடுப்பளவு வந்து 38 இருக்குது. கை லூஸ் அளவு வந்து 15 இருக்குது. அதை கரெக்டாக வச்சுப்போம். எப்போவுமே அக்கல்ல வந்து 1 இன்ச்சு தான் வந்து லூஸ் வச்சுருப்போம். அந்த 1 இன்ச்சு மட்டும் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. எப்பவுமே வந்து அக்கல்ல வந்து 1 இன்ச்சு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். அந்த 1 இன்ச்சு மட்டும் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. இப்போ வந்து அதே அளவுல வந்து தச்சுக்கலாம்னு ஒரு கையும். ஒருத்தருக்கு வந்து கை பெருசாக இருக்கும், கை சின்னதாக இருக்கும். லெஃப்ட் கை பெருசாக இருக்கும், ரைட் கை சின்னதாக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து இல்லை லெஃப்ட் கை சின்னதாக இருக்கும், ரைட் கை சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும். அதால் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. அவங்க கையளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த ப்ளவுஸ் காரங்களுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதால் வந்து இன்னொரு அதே கையை எடுத்து வச்சு அளவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து லெஃப்ட் ரைட்டு வந்து ஒருத்தவங்களுக்கு பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், அதை பார்த்துங்க. நீங்கள் பார்த்துட்டு கை அளவு வந்து வச்சுக்கோங்க. கட்டிங்கில் வந்து எப்படி வேணால் வெட்டிக்கலாம். தைக்கக்குள்ளே வந்து அந்த கை லூஸ் வந்து கரெக்டாக பார்த்தா தான் அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு செட் ஆகும். எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்காது, அது பார்த்துக்குங்க. இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்குவோம். ஓகே, கரெக்டாக இருக்கு நண்பர்களே. இப்போ எக்ஸ்ட்ரா தையல் 3 தையல் போட்டுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஹைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நானும் வளர முடியும். அதில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு எதனா டவுட்னா வந்து கமெண்ட்டில் எனக்கு தெரிவிங்க. உங்களுக்கு கமெண்ட்டுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். நான் எப்படின்ட்டு டவுட் இருந்தால் கிளியர் பண்ணுறேன் நான். அவ்வளோதான், 3 3 எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து 3 3 தையல் போட்டுப்போம். ஒரு தடவை 2 தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க.
பக்க பக்கமே ஒரு ஒரு நூல் விட்டு ஒரு நூல் போடுங்க. ரொம்ப சரி கிட்ட கிட்ட போட்டுறாதீங்க. தையல் போடக்குள்ள மூணு தையல் போடக்குள்ள ஒரு தையல் பிடிச்சா வந்து ஒரு அரை இன்ச்சு வர மாதிரி இப்போ போடுங்க, இல்லை கால் இன்ச்சு வர மாதிரி போடுங்க. ரொம்ப நெருங்கி நெருங்கி போட்டுறாதீங்க. ஓகே, நம்ம முடிஞ்சிச்சு நண்பர்களே. blouse ஈஸியாக தச்சு முடிச்சிட்டோம். நீங்களும் பொறுமையாக வீடியோ பார்த்து ஈஸியாக கற்றுக்க நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே.